நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் புதிய தமிழகம் கட்சி கூட்டணி என்பது உறுதியாகி உள்ளதாக அதன் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்திருக்கிறார். எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி உறுதியாகி உள்ளது என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்திருக்கிறார். எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்பது குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் இறுதி செய்யப்படும் என்றும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைந்திருக்கிறார். அஜய், அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் இடம்பெற்றிருப்பதாக அதன் தலைவர் கிருஷ்ணசாமி அறிவித்திருக்கிறாரே, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். இன்று அதிமுக மற்றும் புதிய தமிழகம் இடையே பேச்சுவார்த்தை என்பது இன்று நடைபெற்றது. கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றார்கள். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்துதான் தற்போது இந்த இவர்களுக்கும், அதாவது முன்னாள் அமைச்சர்களுக்கும் புதிய தமிழகம் கட்சி தலைவருக்கும் இடையான பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. அதனை முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த எஸ் பி வேலுமணியும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமியும் தெரிவித்திருக்கிறார். அதாவது அதிமுக புதிய தமிழகம் இடையே கூட்டணி வலுவான கூட்டணியாக அமையும் என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்னும் தேர்தலுக்கான நாட்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது இருக்கிறது. அதனால் கூடிய விரைவில் எங்களுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக சுமூகமான நிலைப்பாடை உருவாக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதாவது தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்களை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி எம்பிசி பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என பாஜக தலைமையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அப்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் கூட்டணியில் இருந்தனர். அந்த கோரிக்கை என்பது கோரிக்கையாகவே இருந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவி வருவதால் இவர்கள் பாஜக கூட்டணியில் இணைய சற்று தயக்கம் காட்டியதாக ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்தான் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் இந்த புதிய தமிழகம் கட்சி என்பது இணைந்திருக்கிறது. தொடர்ந்து தென் தமிழகம் பகுதியில் வலுவான ஒரு கூட்டணி, வலுவான ஒரு வாக்கு வங்கியை வைத்திருப்பதுதான் இந்த புதிய தமிழகம் கட்சி என்பது. இவர்களுக்கு இரண்டு தொகுதிகள் அல்லது மூன்று தொகுதிகள் வழங்கப்படலாம் என தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இவர்கள் ஒரு ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்க்கிறார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருந்தது, தொடர்ந்து வெளியாகியிருந்தது. இவர்களுடைய வாக்கு வங்கி என்பது தென் தமிழகத்தில் அதிகமாக இருப்பதால் அந்த பகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி ஒதுக்கலாமா என்ற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. மோகன்ராஜ்.
அதிமுக புதிய தமிழகம் கூட்டணி உறுதியாகி இருக்கிற சூழலில் முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி அஜய்.